அம்மா உனக்கு பிரிஞ்சுக்கிற உரிமை கணவன் பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வர்ற உரிமை உனக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது ஆனாலும் அவர் கஷ்டப்படுறாருங்கிறதுனால நான் இறக்கப்பட்டு நீ சேர்ந்து வாழ்ந்தா என்ன என்று சொந்த கருத்தை சொல்றேன் அப்படிங்கிறாங்க உங்க சொந்த கருத்து நான் சேர்ந்து வாழ விரும்பலன்றாங்க அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா நபிகள் நாயகம் செல்லல்லா உலை செல்லும் அவங்களுடைய சொந்த கருத்தாக இருந்தால் கூட சகாபாக்கள் பின்பற்றல கோபம் வரலையே இதை கேட்டு நான் அல்லாவுடைய ரசூல் சொல்றேன் என்கிட்ட எதிர்கல் கேட்பியா அப்படின்னு சொல்லல சட்டம் இல்லை உனக்கு உரிமை இருக்கிறது மார்க்கத்தில் நல்லா செஞ்சுக்க மாட்டாங்க அப்ப இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் தடுமாறினாலும் உங்கள் நரக படுகொலை தான் இந்த பேசிக்க விட்டீங்க அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா அல்லாவுடைய ரசூல் வகையின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா இறை செய்தியின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா இந்த ரெண்டு அம்சத்தை நீங்கள் கைவிட்டீர்களே ஆனால் துண்டு துண்டாக செதறி போய் விடுவீர்கள் ஒவ்வொருவருடைய தொழுகை நோன்பு எல்லாம் வித்தியாசப்பட்டுவிடும் ஒரு யூனிட் நம்ம கெட்டு விடும் அதனால இந்த அளவுகோல வகையை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் அல்லாஹ்விடமிருந்து இருந்து வர்ற செய்தியை தான் பின்பற்ற வேண்டும் அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தி என்பது ரெண்டு தான் ஒன்று குரான் இன்னொன்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய சொல்லும் செயலும் அங்கீகாரம் இது எல்லாம் சுண்ணா ஹதீசும் சுண்ணத்தி என்றும் சொல்வார்கள் ஹதீஸ் என்றும் சொல்வார்கள் இந்த ரெண்டுக்கு மேலே மூணாவது கிடையாது இத புரிஞ்சுக்கிட்டீங்களா இப்போ வருவோம் இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா குரான்ல உள்ளதும் எடுத்துக்கிறன்னு சுண்ணத்துல உள்ளதும் எடுத்துக்கிறன்னு இஜுமாண்டு ஒண்ணு இருக்கு இஜுமாண்ட என்னவா ஏகோபித்த முடிவான் இஜுமாண்ட என்ன அர்த்தமா நம்ம எல்லாம் சேர்ந்து ஏகமான ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டோம்னா ஓகே அதுவும் மார்க்கிறாங்க பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு இஜுமா குரான் ஒரு ஆதாரம் சரி ஹதீஸ் ஆதாரம் சரி ஏகமானது நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறது ஏகமானது இஜ்மாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஒருமித்த கருத்துன்னு அர்த்தம் இஜ்மா என்ற அரபு சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்ன ஒருமித்த முடிவு ஒருமித்த கருத்து அப்படின்னு அர்த்தம் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஒருமித்த கருத்து இருக்கு பாருங்க இஜ்மா உம்மா உம்மத்தினுடைய இந்த சமுதாயத்தினுடைய ஏகமானதான கருத்து அந்த கருத்துக்களையும் நாம் மார்க்கத்தின் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம் மூணாவது கொண்டே வைப்பாங்க சரிப்பா இல்ல ஒரு வேடிக்கை கவனிக்கணும் இதுலதான் பத்திராட்டத்தை கண்டுபிடிக்க போறீங்க இஜமான்னு சொல்றாங்கல்ல இது எதுக்கு சொல்றாங்க பாமர மக்களை ஏமாத்திருக்கு தான் சொல்றாங்க மூளுது ஓதுமா ஏன்டா ஓதுற ஒரு ஆள் இல்ல ஹதீஸ்ல இல்ல அப்புறம் ஓதுற நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து ஓதிக்கிட்டு இருக்கிறோம்ல அதான் பாயிண்ட் வழங்குதா குரான்ல இருந்து ஆதாரம் காட்ட இயலாது ஹதீஸ்ல இருந்து காட்ட இயலாது ஏண்டா ஓதுற இஜ்மா நம்ம எல்லாம் சேர்ந்தன செய்யறோம் நீ எல்லாம் சேர்ந்து உழுது மட்டுமா ஓதுற எல்லாம் சேர்ந்து டவுரி கூட வாங்கின வரதட்சணை கூட வாங்குற பள்ளிவாசல வச்சுக்கிட்டு வாங்குற அதிர்த்து துணையோட வாங்குற முத்தவள்ளி முன்னாடி வச்சுக்கிட்டு வாங்குற அது ரிக்கார்டில் எழுதுற ஒன்னு ரெண்டா செஞ்சுற இஜ்மான்னு சொல்லிட்டு அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த தாங்கள் செய்கிற செயலுக்கு ஆதாரம் காட்ட முடியவில்லை என்ற உடனே இஜ்மாங்கிறத கொண்டா வைப்பாங்க

இதுல எழுபத்தி ரெண்டு கூட்டமா பிரிஞ்சு கிடக்கிறாங்க இஜுமாங்கிறது ஆதாரம் மாத்திரம்தான் ஒரு கருத்தை சொல்லுவாங்களே தவிர இஜுமான்னு டெபனேஷன் கொடுப்பா என்ன இஜுமா யாருடைய இஜுமா அப்படின்னு கேட்டா சஹாபாக்களுடைய இஜுமாவும் பாங்க யாருடைய இஜுமாவா சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஏகமானதா எடுத்திருப்பாங்களே அது ஆதாரம்னு ஒருத்தன் சொல்லுவான் இன்னொருத்தன் சொல்லுவான் சஹாபாக்கள் மட்டும் இல்ல சஹாபாக்கள் தாபியின்கள் அடுத்த தலைமுறை தபா தாபியின்கள் அந்த மூணு தலைமுறையும் சேர்ந்து மூணு தலைமுறையில இஜ்மா பண்றாங்களே சாதாரண சொன்ன யார் மார்க்கத்தை கரைத்து அந்த ஆட்கள் எல்லாம் கூடி நம்ம இப்படி செய்வோம் அதுக்கு பேர் இஜுமா இப்படி முடிவெடுத்து விட்டார்களே ஆனால் குரானுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுக்க வேண்டும் ஹதீஸ் கொடுக்கிற முக்கியத்துவத்தை அது கொடுக்க வேண்டும் உள்ளது எப்படி ஒரு முஸ்லீமை கட்டுப்படுத்துமோ அந்த மாதிரி ஏகமனதான முடிவும் ஒரு முஸ்லீமை கட்டுப்படுத்தும் அது மூணாவது ஆதாரம் அப்படிங்கிறாங்க இப்போ ஒரு மனுஷனுக்கு அல்லாவுக்கு என்ன பிடிக்கும்னு தீர்மானிக்கிறது அல்ல அதிகாரம் கொடுக்கணும்னா அம்படி பேருங்க நல்லா கொடுத்துருவானா அது ஆதமலை சலாத்து கொடுக்காத அல்லாஹ் நபிகள் நாயத்து கொடுக்காத அல்லாஹ் வந்து யாரு கொடுத்து விட்டானா நம்மளுக்கு கொடுத்து விட்டானா அல்ல முடிவை எனக்கு எது விருப்பங்கிறத நீங்க எல்லாம் சேர்ந்து மசூரா பண்ணி தீர்மானிங்க அதன அர்த்தம் இஜிமா மார்க்க ஆதாரம்னா என்ன எப்படி சொல்லுவோம் சர்ச்சை வருதா எல்லாரும் கூடுங்க ஏதோ கருத்தை சொல்லுங்க கடைசியில் என்ன பண்ணுங்க ஒரு முடிவுக்கு வாங்க அப்படி சொல்லுட்டு போங்க இப்படி அல்ல விட்டுருக்கா அவங்கள நபிகள் நாயகம் செல்லல்லாரு சொன்னாங்க தரத்துக்கும் அதில் மகஜத்தில் பயிலா வெள்ளை வெளேறு என்ற மார்க்கத்தில் உங்களை விட்டு போறேன் போகும்போது சொன்னாங்க என்ன சொன்னாங்க தரத்துக்கும் அதில் மகஜத்தில் பயிலா வெள்ளை வெள்ளே என்ற மார்க்கத்தில் உங்களை நான் விட்டுவிட்டு செல்கிறேன் பிரகாசமான மார்க்கம் இருட்டு கிடையாது அதில் அப்படி ஒரு தெளிவான மார்க்கத்தில் அல்லாஹுடைய தூதர் விட்டு போய் பொழுது எல்லாத்தையும் முழுமைப்படுத்தி இருக்கும் பொழுது இன்னொன்றையும் கவனிக்கணும் இஸ்லாம்ன்ற மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்திதுன்னு சொல்றான்ல குரான்ல சொரணா இல்லையா அர்ஜத்ருவிதாவுல நபிகன நாயகம் அரபாவு அரபா பெருவழியில் அந்த உரை நிகழ்த்தி கொண்டுருக்கிற நேரத்தில் அல்லாஹ்விடமிருந்து ஒரு வசனம் வருது என்ன வசனம் அக்குமல் துலக்கும் தீனக்கும் இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் எனது அருளை உங்களுக்கு நிறைவுபடுத்திவிட்டேன் இஸ்லாம் என்ற வாழ்க்கையினறியை உங்களுடைய வாழ்க்கையினறியாக நான் பொருந்தி கொண்டேன் இப்படி ஒரு வசனத்தை சொல்றான் இதுக்கு என்ன அர்த்தம் இஸ்லாத்தில் இனி ஒன்னு சேர்க்கறதுக்கு வேலை இல்லை முழுமையாக்கியாச்சு எல்லாம் இருக்குன்னு அர்த்தம் எந்த ஒன்றும் சொல்லப்படாமல் விட்டு வைக்கல அல்லாஹ். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முடியும்? முழுமை அர்த்தம். மனுஷன் முழுமை படுத்துறது கூட தப்பு செஞ்சிரும். நம்மளே என்ன பண்ணுவோம்? முக்கா வாசியை வச்சிப்ட்டு அள்ள ஃபுல்லா ஃபுல்லா வேலை செய்யறவண்டே அட நரிசிட்டியடா? ஆ நரிசிட்டேங்க. எல்லா முக்கா மகாசியை ஊத்திடுவோம். மனுஷன் வந்து முளுசுன்னு சொல்லிப்ட்டு முக்கால முளுசுமா, பாதிய முளுசுமா. இது மனுஷன் செய்யற தப்பு. வீட்டு வேலை முடிஞ்சிரகாது. உன்ன முக்கவாசி வேலை பாக்கி இருக்கு எல்லாம் பினிஷுமா இதெல்லாம் மனுஷ வேண்டாம் அப்படி சொல்லிடுவான் படைச்ச ரப்பு அப்படி சொல்லுவானா படைச்ச இறைவன் அப்படி சொல்லுவானா அவன் முழுமையாக்கிட்டேன் சொன்னானே ஆனால் அதுல ஒரு குண்டூசிய வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம் அதான் அர்த்தம் அல்லாஹ் வந்து இந்த தீன முழுமையாக்கிட்டே என்ன அர்த்தம் அதுல ஒரு குண்டூசிய கொண்டை போடுவதற்கு ஒரு கடுகு கொண்டை திணிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை அப்படி முழுமையாக ஆன பிறகு நீங்கள் எல்லாம் கூடி தீர்மானிச்சுக்கிறீங்க என்று எப்படி மார்க் அனுமதிக்கும் அந்த அதிகாரம் உங்களுக்கு எப்படி வரும் இந்த ஒரு அடிப்படை வழங்காமல் இஜுமா இஜுமாங்கிறாங்க இதை விட இந்த பித்தளை இடத்துக்கு போறேன் இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இஜுமான்னு சொல்லப்பா நபிகள் நாயகத்துக்கு பிறகுல இருந்து இந்த நூற்றாண்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த காலகட்டத்திலாவது எல்லா முஸ்லீமும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவை சொல்லுவாப்போம் இஜமான எடுத்துருக்கணும்ல இஜமான என்ன பண்ற எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் அது மார்க்கம் சகாபாக்கள் எல்லாம் கூடி இந்த முடிவை எடுத்தாங்க ஒண்ணு காட்டு பார்ப்போம் ஒண்ணு காட்டு பார்ப்போம் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை நடக்கவே செய்யாது நடக்க சான்ஸே கிடையாது ஏன்னா எழுபத்தி ரெண்டு கூட்டமாகத்தான் பிரிஞ்சு கிடக்கும் ஒரு கூட்டம் தான் சத்தியத்தில் இருக்கும் இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இதுதான் அல்லாவுடைய வழிமுறை இதுல எந்த காலகட்டத்திலையும் அது சகாபாக்களின் காலமாக இருந்தாலும் தாபியின்கள் காலமாக இருந்தாலும் தபோ தாபியின்கள் காலமாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு இது ஒரு பட்டியல் தாண்டு கிழங்கு போய் இஜுமாங்கிற ஒன்று போய் கேளுங்க சகாபாக்கள் இஜுமான்னு சொன்னானே ஆனால் சகாபாக்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்தாங்கல்ல முடிவு ஒரு நாலு சொல்லுங்க உதாரணத்துக்கு கேளுங்க சொல்ல முடியாது நாலு எதுக்கு ஒண்ணு சொல்ல முடியாது அஞ்சு வேலை தொழுகை இஜுமான்னு சொல்லுவாங்க கேட்டா அஞ்சு வேலை தோதுல இருக்குது வேலைமா எப்படி குரான் இல்லாத ஒரு விஷயத்தில் இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவு ஒண்ணு நடக்கலங்க சஹாபாக்கள் காலத்திலையும் ஒரு விஷயத்துக்கு இஜிமா ஏற்படவில்லை தாபியன்கள் காலத்திலும் எந்த ஒரு மசாயலும் இஜிமா ஏற்படவில்லை தபா தாபியன்கள் காலத்திலும் இஜ்மா என்று ஒன்று ஏற்படவே இல்லை எந்த அவ்வளவு வேண்டியது இல்ல நீ உன் சுண்ணத் ஜமாத்த அப்புறம் கூட்டு இந்த இஜ்மான்னு என்று சொல்ற அம்மோட்டு கிருக்கடையும் கூப்பிடு பழக்கு கிருக்கு பிடிச்சி அலையிறாங்க இஜிமான்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இஜிமா இஜிமாங்கிறாங்க எல்லாத்தையும் கூப்பிடுவா கூடி ஒரு முடிவு இஜிமா எடுத்து பார்ப்போம் நீ கூடி இப்ப எடுத்துக்காட்டு அதெல்லாம் விட்டுருவோம் நடந்ததை விட்டுருவோம்ப்பா உலக முஸ்லீம் எல்லாம் கூப்பிட வேணாம் தமிழ்நாட்டு அளவுல உள்ள இந்த இஜிமாவை நம்ப கூடியவனை எல்லாம் கூப்பிட்டு ஒரு முடிவு எடுத்துரு என்னைக்கு பிறையை எப்படி தீர்மானிக்கணும் முடிவு எடுத்துன்னு சொல்லுவோம் இஜிமாவில் வெட்டிக்கிட்டு செத்துவாங்க நடக்குமா பிற பாக்குறது ஒரு குழப்பமா இருக்குது நம்ம இஜ்மாவை சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்னேன் எவங்க அருத்து இஜ்மாவுக்கு வர பிடிங்க ஏன் கருத்தில் இஜ்மாவுக்கு வருவீங்களா ஓங்க கருத்தில் இஜ்மாவுக்கு வர்றதா எவங்க கருத்துல வர்றதுங்கிறேன் நடக்குமா அது என்று சொல்லக்கூடியது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு ஒரு கருத்துக்கு வருவார்கள் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கு பாருங்க உலகத்தில் எந்த காலத்திலையும் அது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே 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 நடக்காது சாத்தியமே இல்லை என்னத்துக்கு இல்லாத காட்டுற ஆதரவாக ஒன்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாரும் என்ன கேட்டா கேட்டா எல்லாரும் சேர்ந்து அபு தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க அதான் இஜ்மா அது என்னப்பா இஜ்மா அந்த காலத்துல ஒரு தலைவனை தேர்ந்தது மார்க்கமா அது இன்னைக்கு கூட நம்ம தேர்ந்தெடுக்கலாம் மன்மோகன் சிங்க தேர்ந்தெடுத்திருக்கிறோம் இது இஜ்மா பேர இதுக்கு பேரு வணக்கத்துல சொல்லி எதுல சொல்லணும் இபாதத்துல தீனுல எப்படி தொழுவுறது என்பதுல எப்படி நோன்பு வைப்பதில் எப்படி ஹலால் என்பதில் எது ஹராம் என்பதில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க முடியுமா குரான்ல உள்ளதை வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கலாம் அஞ்சு வேலை தொழுக மாதிரி தொழுகி பாங்கு சொல்லணும் எல்லாம் பாங்கு சொல்லணும் இதுக்கு பேர் இஜிமா இதுதான் குரான்ல இருக்க அதிசயில இருக்க இது குரான்ல அதிசயம் இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் சேர்ந்து இஜ்மா பண்ணினார்கள் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது கிடையாது நீங்க பெரிய பெரிய ஆர்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட பண்ணாதீங்க இஜுமான்னு சொல்லக்கூடிய ஆள்கிட்ட இந்த ஒரு கேள்வி தான் நீங்க கேட்கணும் என்ன கேள்வி அப்படி இஜுமா செய்த மசாயில் காட்டுங்க எந்த காலத்தில் எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்திருப்பாங்க அப்படி ஒரு மசாயிலை காட்டுங்கள் என்று சொன்னால் இஜுமா பிராடு என்பது தன்னை திருத்தி முடிப்பான் எதுலடா இஜுமா பண்ணாங்கன்னு கேட்டு பாருங்க அது அதுன்னு சொல்லிய தெரியுமே தவிர இது இதுன்னு ஒரு இருபத்தஞ்சு மசாயிலை எடுத்து விட முடியுமா முடியாது அப்ப ஒரு காலத்திலையும் நடக்கல நடக்க முடியாத ஒரு விஷயத்தை ஆதாரமா சொல்வது எதுக்குன்னு என்று கேட்டா நீங்கள் கேள்வியில கேட்கிற கேள்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குத்தான் என்ன கேள்வி ஆதாரம் எங்க கேக்குறீங்க குரான்ல காட்ட சொன்னா காட்ட தெரியல இல்ல ஹதீஸ்ல காட்ட முடியல இதுதான் மேட்ரு இஜ்மா விளங்கிட்டீங்களா அடுத்து வந்து இஜுமான்னு ஒண்ணு கிடையாது அது ஒரு மாயை அடுத்தது என்ன கியாசுமாங்க குரானு குரான் ஒரு ஆதாரமா ஹதீஸ் ஒரு ஆதாரமா இஜுமாங்கிற ஒரு ஆதாரமா கியாசுன்னு ஒரு ஆதாரம் நாலு இருக்கலாம் இதுல ஒரு வேடிக்கை வேதனையான மேட்ருன்னு தெரியுமா

இன்னொன்றை விளங்குதல்n அர்த்தம். தியாஸ்க்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு ஒரு சட்டத்தில் இருந்து இன்னொரு சட்டத்தை விளங்குதல். அல்லது அதைவிட வேறு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், மூடலாக சொல்லப்பட்டதை தெளிவாக விளங்குதல். அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த தியாஸ் ஒரு ஆதாரம் இருக்குனு சொல்லுவாங்க தியாஸ்ங்கிறது அது ஒரு மூல ஆதாரம் கிடையாது. நேரடியாக சொல்லப்பட்டது ஒன்னு இருக்கும் ஒரு வசனத்துல, அதுல உள்ளடக்கமா சொல்லப்பட்டதுன்னு ஒன்னு இருக்கும். அது குரான்ல உள்ளது அது மூணாவது ஆதாரமாகவோ அது நாலாவது ஆதாரமாக பிரிக்க தேவையில்லை இவங்க என்ன பண்ணுவாங்க குரானு ஹதீஸ் ஹிஜிமா கேஸ் பிரிச்சிருவாங்க உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக கேஸுக்கு மாத்திரம் ஒரு ஏழு எட்டு உதாரணங்களை நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் இந்த கேஸ் கேஸ்ங்கிறாங்கள அதுக்கு சில உதாரணங்களை நான் சொல்றேன் உங்களுக்கு உங்களுக்கே விளைக்கிறோம் ஓ இதான் கேஸா அப்படின்னு நினைக்கிறீங்க இப்ப உதாரணமா நம்ம வாழக்கூடிய காலத்துல குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு பண்றோம் இது நபிகள் நாயகம் காலத்துல கிடையாது இந்த மெத்தேடை இந்த இந்த நவீன தொழில்நுட்பம் அந்த காலத்துல இருந்தது இல்ல என்ன பண்றான் உற்பத்தி ஆகக்கூடிய அடைக்கிறான் அல்லது பெண்ணுடைய அந்த கருப்பைக்குள்ள கொண்டு போய் ஏதாவது பித்தளை காப்பர் செம்புல கொண்டு போய் ஒரு டீ மாதிரி செம்புல செஞ்சு உள்ள கொண்டு போய் சொல்லிவிடுவாங்க டீ போட்டு பண்றதுனால ஒரு பொருள் வந்து உள்ளக்குள்ள சொன்னா கரு வந்து ஏத்துக்கிறாரு கற்ப அறைக்குள்ள வேற ஒரு பொருளை வச்சிட்டோம்னா அந்த உயிரணுவை ஏற்றுக்கொள்ளாது அதனால கருத்தரிக்காம இருக்கும் அப்படின்னு ஒரு கண்டுபிடிச்சு வச்சுக்கிறாங்க அல்லது சில மெடிசன்கள் சில மாத்திரைகள் மூலமாக அந்த சினை முட்டைகள் உருவாக உருவாகாமல் என்ன செய்யறாங்க தடுக்கக்கூடிய வேலைகளை என்ன செய்யறாங்க இது போக டெம்பரவரியாக அந்த குடும்ப குழந்தை உண்டாகாமல் இருப்பதற்காக வேண்டி காண்டம் போன்ற ஆணுரை போன்ற பொருள்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இப்ப வந்து நபிகள் நாயகம் காலத்துல ஒரு ஹதீஸ் இருக்கிறது என்ன நாங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட தரித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி மனைவிக்கு குழந்தை தரித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த விந்து வெளிப்படக்கூடிய நேரத்தில் நாங்கள் வெளியே விட்டுருவோம் கருவலை கொள்ள போகாம செஞ்சிருவோம் இதுலா காலத்துல நடந்துச்சு அவங்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்துச்சு அவங்க அதை கண்டுக்கல தடுக்கல அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது குன்னா இதுக்கு பேர் அசில் சொல்லுவாங்க அரபில குன்னா நசிலும் நாங்கள் அசில் பண்ணி கொண்டிருந்தோம் ஒரு குரான் என்சிலும் குரான் இறங்கி கொண்டிருந்த காலத்திலேயே நபிகள் நாயகம் உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே அது செய்து கொண்டிருந்தோம் பலம் என்னா அதை நபிகள் நாயகம் செல்ல ஆலை செல்லும் தடுக்கலங்கிறாங்க இதுல என்ன விளங்குது அந்த இல்லறத்தில் ஈடுபட்டு விந்து வெளிப்படக்கூடிய நேரத்தில் அது கருவறைக்கு செல்லாமல் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் அந்த காரியத்தை தடுத்திருக்கிறார்கள் அதை மார்க்கம் தடுக்கல இப்ப நம்ம என்ன செய்யலாம் அதை வைத்துக் கொண்டு காண்டம் போடலாம் சட்டம் எடுக்கலாம் காண்டம் போடலாம் என்று நேரடியாக நேரடியா இல்லாத இந்த அந்த செயல என்ன ரிசல்ட் ஏற்படுமோ அதே ரிசல்ட் தான் இருக்கும் அதாவது அந்த விந்து வந்து கருவறைக்கு போறது தடுக்கிறது அவ்வளவுதான் விஷயம் தடுத்து இருக்கிறார்கள் இப்ப காண்டம் என்பதும் தடுக்கிற வேலையை செய்யுது இதான் கேஸ் மழுங்கதா உங்களுக்கு ஒரு சட்டத்தை வைத்துக்கொண்டு இன்னொரு சட்டத்தை விளங்கிட்டோம் விளையிட்டோம் வெசுல்ஸ் இல்லாத சிலங்காலத்தில் அசுலுன்னு ஒன்று இருந்தது இந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு மெத்தேடு வந்திருக்குறது அந்த மெத்தட வச்சு இந்த மெத்தேடு ஓகே இதுதான் கேஸுங்கிறாங்க இது ஹதீஸில் உள்ளதனை புருசை எங்க அந்த ஹதீஸுக்குள்ளே அந்த கருத்து இருக்குன்னு தான பார்த்தோம் அந்த ஹதீசுக்குள்ளேயே இந்த கருத்து அடங்கி இருக்கிறது அது ஹதீசுடைய நேரடியான அர்த்தம் ஒண்ணு அதுல விளங்குவது ஒண்ணு ரெண்டுமே ஹதீசுடைய அர்த்தம் தான் இதுக்கு பேர் கேசு இன்னொன்னு கூட உதாரணத்துக்கு சொல்லலாம் ரசூசல்லாசிலங்க காலத்தில் ஒரு சஹாபி அவருடைய பெயர் வந்து அர்பஜான் அவருடைய பெயர் போர்க்களத்தில் யுத்தம் பண்ணும் பொழுது மூக்கு அறுத்துப்பிட்டாங்க போர்க்களத்தில் வந்து மூக்கு மொத்தமா அறுத்துப்பிட்டாங்க மூக்கு இல்ல மூக்கு இல்லைன்னா அது வந்து கற்பனை பண்ணி பார்த்தா பார்க்கவே இல்லாது அந்த மூக்கு மாத்திரம் அல்ல இல்லாம படைச்சினா ரெண்டு ஓட்ட மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க அவ்வளவு நினைச்சு ஓடி போய் அப்படி பயங்கரமா இருக்கு ஒரு மனிதனுக்கு வந்து மூக்கு என்பது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சீன பெரிய ஒரு கவர்ச்சி அதெல்லாம் அடங்கி இருக்கிறது அப்ப இந்த மூக்கு அவருக்கு போன உடனே என்ன பண்றாருன்னா வெள்ளி இருக்குல்ல வெள்ளி வெள்ளிங்கிற உலோகம் அந்த வெள்ளியினால மூக்கு மாதிரி செஞ்சு அதை வந்து பொருத்திக்கிட்டார் அவர் அந்த காலத்து மெத்தர்ல நினைஞ்சிட்டாரு ஏதோ போட்டுக்கிட்டு கட்டிக்கிட்டு வச்சிருப்பார் பார்த்தா வெள்ளியில மூக்கு மூக்குக்கு மேல என்ன இருக்கும் வெள்ளியினால் செய்யப்பட்ட மூக்க போட்டு போட்டு கொஞ்ச நாள் போட்டுட்டே இருக்கிறார் போட்டா என்ன ஆகுதுன்னு கேட்டா அந்த வெள்ளியில அந்த மூக்கு சளிலாம் எல்லாம் இருக்கிற இடம் தானே அந்த சளி பட்டு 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 களிம்பாகி ஒரு மாதிரியான வாடை வர ஆரம்பிச்சிருச்சு பக்கத்துல யாரும் நிக்க முடியல வெள்ளியில மூக்கு செஞ்சு வச்ச உடனே அவர் கிட்ட யாரும் போக முடியல அவருக்கு அவர் வாடை பிடிக்கல அந்த மாதிரி அந்த மெட்டல் வந்து என்ன செய்யுது அந்த ஒரு துருவாடையை கிளப்புகிறது உடனே நபிகள் நாயகம் செல்லாது செல்ல அவங்கள்ட்ட வந்து அவர் என்ன பண்றாரு முறையிடுறார் இந்த மாதிரி உரை இருக்குது அப்ப தங்கத்தில் செஞ்சு போட்டுக்க பாண்டாங்க தங்கத்தில் அப்படி வந்து ஆவாது களிம்பு பிடிக்காது தங்கத்தில் துருவாட வராது அப்ப தங்கத்தில் மூக்கு செஞ்சு போட்டுக்கு சொல்லி நபிகள் நாயகம் செல்லாது அனுமதிச்சாங்க இது இது நேரடியாக வழங்கக்கூடிய சட்டம் இது இதுல இருந்து இப்ப பல்ல உடைச்சு எனக்கு இப்போ நான் என்ன பண்ணலான்னா தங்கத்தில் பல் செஞ்சு வச்சுக்கிடலாம்னு நான் சட்டம் சொல்லலாம் உங்கள்ட்ட தங்கத்தில் பல் வைக்க அதிஷ் இருக்கான்னு கேட்டா அப்படி எனக்கு காட்ட இயலாது தங்கத்தில் பல் வைக்கலாம்னு குரானில் இருக்கானு கேட்டா எனக்கு காட்ட இயலாது ஆனா என்ன காட்ட இயல மூக்குக்கு சொன்னாங்கள்ல மூக்கில் வெள்ளியில் வைக்குவோ துருவாடை வருது அதையே நீ வெள்ளியில் பல் கட்டுனேன்னா அதான் ஏற்படும் தங்கத்தில் இந்த பல்லு செஞ்சு வச்சுக்கிட்டோம் சொன்னா அந்த துருவாடை வராது தங்கத்தில் பல் கட்டிக்கிடலாம் தங்கம் அணிகிறது கூடாது அதே நேரத்தில் வந்து அணிய கூடாது என்று இருந்தும் கூட ஒரு ஆண்மகனா இருந்தும் கூட அவருக்கு தங்கத்தினால் மூக்கு செய்து வைத்துக் கொள்வதற்கு நபிகள் நாயகம் அனுமதி கொடுத்தார்கள் என்றால் அந்த அனுமதி உள்ளது அல்ல அது போன்ற அனைத்துக்கும் உரியது அதுக்கு மாத்திரம் உள்ளதா எடுத்துக்கொள்ளக்கூடாது அது மாதிரியான அம்சங்கள் இருக்கணும் அதே மாதிரி எப்படி சளி உள்ள இடமோ அதே மாதிரி வாயும் சளி உள்ள இடம் அது விரலுக்கு பொருந்தால் விரல்ல தங்க விரல் செஞ்சு மாட்ட தேவையில்லை ஏன்னு கேட்டா இது சலுகை உற்பத்தி ஆகாது இதுல துருவாட வர்றதுக்கு வழி இல்ல ஆனா வாயிலை மூக்கு சேம் ஒரே மாதிரியான அம்சம்தான் இருக்குது இருக்கிறது ஒரு சளிதானே நம்மளே ராத்திரி படுத்து எந்திரிச்சா நம்ம நம்ம வாடகை நம்ம நமக்கு சகிச்சுக்கிற முடியுதா சகிச்சுக்கிற முடியறது இல்ல அந்த பள்ளி துளக்க வேண்டி இருக்கிறது அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சகாபிக்கு தங்கத்தால் மூக்கு பொருத்திக் கொள்வதற்கு ரசூசல்லா அலை என்ன காரணத்தை சொல்லி அனுமதித்தார்களோ அதே காரணம் எதுக்கு இருக்கிறது தங்க பல்லுக்கும் இருக்கா இல்லையா இதான் அதுல இருந்து இதை விளங்கிக்கிறோம் ஒன்றுல இருந்து இன்னொன்று விளங்குற பாருங்க ஆனா விளங்குறது வந்து பொருத்தமா இருக்கணும் நீங்க பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாததுல உதாரணமா தங்கத்துல நான் சட்டையை போட்டுக்கிறேன் சொல்லக்கூடாது தங்கத்துல மூக்கு வச்சாங்கல்ல தங்கத்திலே சட்டை போட்டுக்கிறேன் சட்டைக்கு மூக்குக்கு ரெண்டு ஒன்னா எதுக்கு தங்க மூக்கு அனுமதிச்சாங்க அது சளி உற்பத்தி ஆகும் வரும் அதுக்கு அனுமதிச்சாங்க நீ அதை வச்சுக்கிட்டு எப்படி தங்க சட்டை எப்படி போடுவ